ஓகேவா? என் பேர் பன்னீர்செல்வம். எனது கிராமம் வந்து ஆலம்பலம், சங்கராபுரம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். Vivek academy, new gold academy ரெண்டு பேரும் சேர்ந்து நாலேஜ் காலேஜிலேருந்து இங்கே வந்து ஒரு மீட்டிங் நடத்துனாங்க. இது வந்து பெற்றோர்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை எல்லாத்தையுமே தெளிவுபடுத்தும். என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், என்ன படிக்கணும், காலேஜில் போய் என்ன கேள்வி கேட்கணும், நம்ம என்ன சிந்திக்கணும், அதை எல்லாமே தெளிவுபடுத்தினாங்க. அதை ஃபாலோ பண்ணி போனாலே பசங்களை ஒரு நல்ல வழியில் கொண்டு போகலாம். இந்த மீட்டிங் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல யூஸ். இந்த 12th படிக்கிற பசங்களுக்குள்ள பெற்றோர்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை தெளிவுபடுத்தும்.
கள்ளக்குறிச்சியில் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, எப்படி இது நல்லா இருக்குங்களா சார் இந்த மாதிரி பண்ணது?
இது வரைக்கும் பண்ணலீங்க, சூப்பராக இருக்குது. எங்கே படிக்கலாம், என்ன படிக்கலாம், அங்கே காலேஜில் போய் என்னென்ன கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு.
அப்புறம் என் பேர் ரித்தீஷ். நான் 11th standard படிக்கிறேன். நான் வந்து சோமண்டார்குடி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். வண்ணஞ்சூர்லேருந்து வரேன். இங்கே அண்ணா எம்ஆர் நகரில் பிரியதர்ஷினி டியூஷனில் படிக்கிறேன். இங்கேருந்து இந்தமாரி கேஐஓடியிலேருந்து இந்தமாரி வந்திருக்காங்க. 12த்துக்கு அப்புறம் என்ன படிக்கிறதுன்ற மாரி ஒரு நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்கிறேன்னாங்க. ஸோ நாங்களும் வந்தோம். சார் இந்தமாரி நிறையா சொல்லியிருந்தார். நாங்களும் நிறையா கற்றுக்கிட்டோம். எங்களை கேள்வி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு சார்ட்ட வந்து நிறையா பதில் பெற்றுக்கிட்டோம். அந்தமாரி கவுன்சிலிங்லாம் தரேன்லாம் சொல்லியிருந்தார் காலேஜ்லேருந்து. ப்ளஸ் என்னென்ன காலேஜ் படிக்கலாம், எதை பற்றி படிக்கலான்ற மாரி சொன்னார். வருங்காலத்தில் எது எது நமக்கு வந்து ப்ராஃபிட்டாக வருமா அதை பற்றி சொல்லியிருந்தார். ப்ளஸ் தனியாக மாணவர்களோட விருப்பம் என்னவோ அதுக்கேற்ற மாரி டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணியிருந்தார். அப்புறம் நிறைய புதுசு புதுசாக இன்ஜினியரிங் வந்திருக்கிறத பற்றி சொன்னார். இந்த கம்யூனிட்டி வைஸாக பர்சன்டேஜ் பற்றி சொன்னார். வேறு என்னென்ன கம்பெனிக்கு போகலாம், என்னென்ன காலேஜ் இருக்குது, கட் ஆஃப் எவ்வளோ எடுத்தால் அதுக்கேற்ற மாரி எவ்வளோ மார்க்கு, என்ன பர்சன்டேஜ், எந்த காலேஜ் சூஸ் பண்ணலான்ற மாரி நிறையா சொன்னார். எல்லாமே டாப் 10 காலேஜில் தான் சொன்னார். ஐஐடி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே வந்தது நானும் தனியாக ஒரு 3 கேள்வி கேட்டேன். மரைனை பற்றி கேட்டேன், அப்புறம் பிளாஸ்டிக் இன்ஜினியர் பற்றி கேட்டேன். ஐஐடிக்கு போகிறது இந்த மாரி சொன்னார். ஜேஇ மெயின், ஜேஇ அட்வான்ஸ் மட்டும் பாஸ் பண்ணி போகிறது இல்லாமல் நம்ம தனியாக வேறு ஏதாவது காலேஜில் படித்து கூட அதுலேருந்து பேசிக் முடிச்சுட்டு மாஸ்டர் படிக்கணும்னா கேட் எக்ஸாம் எழுதிட்டு ஐஐடி டெல்லிக்கு எப்படி போகிறது, இல்லை பாம்பே எப்படி போகிறது, அதை பற்றி சொன்னார். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
உங்கள் கன்ஃபியூஷன்லாம் கிளியர் ஆயிடுச்சு அந்த மீட்டிங்.
கிளியர் சார், ரொம்ப கிளியர் ஆகிடுச்சு. நான் ஜேஇக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதா நினச்சிட்டு இருந்தேன். ஜேஇயில் வந்து இந்த மாதிரி கேட் எக்ஸாம் எழுதுறது எனக்கு தெரியாது. சார் சொல்லி எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு 12th நல்லா படிச்சுட்டு கட் ஆஃப் ஃபஸ்ட்டு பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னார் சார். Thanks.